Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை சட்னி செய்யுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலையை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலைன்னா வறுத்துக்கோங்க, வறுத்த வேர்க்கடலைன்னா வறுக்க வேண்டாம், தொலியை மட்டும் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம் இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மூணு வெங்காயம் இல்லை நாலு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சோண்டு புளி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை, புதினா இலை இத்தனையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. உங்களுக்கு வேணுன்னா சீனி போடுங்க, வேண்டாம்னா சீனியை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு தேங்காய் தேவையில்லை. ஸோ சட்னியுமே சூப்பராக வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்னா, நேற்று நான் எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் சித்தி இந்த சட்னி அரைச்சி கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், வேறு லெவல். உண்மையிலே சொல்கிறேங்க, வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லிக்கு வச்சு சாப்பிடுறத விட தோசை சுட சுட நம்ம தோசைக்கு தொட்டு சாப்பிடும்போது பத்து தோசை நான் பதினஞ்சு தோசை கூட போகுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த சட்னி நல்லா நான் எப்படின்னா, அதுக்கப்புறம் இதை வதக்கணுன்னு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடுங்க. ஏற்கனவே மிக்சி ஜாரில் வேர்க்கடலை வறுத்து அதை போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேர்க்கடலை சட்னி. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் தெரியுமா, இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் அதில் கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு நம்ம சுட சுட தோசை, அது எங்கள் சித்தி என்ன தோசை வச்சுருந்தாங்க, கம்பு சோளம் அரைச்சி தோசை சுட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது உட உண்மையிலே ஹெல்த்தியான டிஃபன் சா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட எஃபெக்ட் இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது சட்னி வச்சு தோசை வச்சு சாப்பிடும்போது. இந்த சட்னி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேற சீனி போட்டால் உங்களுக்கு சீனி போட பிடிக்குன்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள், நல்லா கொழு கொழுன்னு கட்டியாக இருக்கா. இது பாருங்கள், தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு. நானும் தேங்காய் சட்னியான்னு அப்படின்னு கேட்டேன். இல்லை, இது வேர்க்கடலை சட்னின்னு சொன்னாங்க. ஆ சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே உங்களுக்கு இந்த இது சட்னி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் கமெண்டில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தோசைக்கு எத்தனை சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். எத்தனை தோசை சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா பிச்சு பிச்சு நல்லா சோள தோசை பார்த்தீங்களா, நல்லா மொறு மொறு லேசாக எடுத்து கொடுத்துங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தி. சோள தோசை, வேர்க்கடலை சட்னி ரெண்டுமே ஹெல்த்தியான சாப்பாடு நம்ம சாப்பிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.